நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நமது சந்தாதாரர்கள், அதாவது சப்ஸ்கிரைபர் 1,51,000-ஐயும் தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து சந்தாதாரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் விளம்பரதாரர்கள், நேயர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு மகிழ்வான செய்தியை தான் உங்கள்கிட்ட நம்ம சிவசுப்பிரமணியம் வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்தவரையும் வந்து 1,50,000 அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய எண்ணிக்கை கிடையாது. ஆனா வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு தொலைக்காட்சி. என்னுடைய சினிமா நண்பர்கள் சொல்லுவாங்க, ஓ அது செட்டியார் டிவி, உங்க ஜாதி டிவி அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சமூகம் சார்ந்த ஒரு தொலைக்காட்சியில நம்ம இதுல மொத்தமே வந்து 45,000 குடும்பம் தான் இருக்கிறதா ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30,000 ஸ்மார்ட் போன் இருக்கலாம். ஆனா இதுல வந்து நம்ம வந்து 1,50,000 சந்தாதாரர்களை போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தாண்டி இருக்கோம். இப்போ 1.51. நம்மளுடைய பார்வைகள்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட எத்தனை கோடி இருக்கும்? ஒரு கிட்டத்தட்ட 8-9 கோடி, 10 கோடி பார்வைகளை தாண்டி இருக்கு நம்மளுடைய சேனல்.
நம்ம சமூகத்தையும் தாண்டி மற்றவர்களும் நிறைய பேர் நம்ம இதை பார்க்குறாங்க.
நம்ம அதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து என்னன்னா, இதுக்கு ஆதரவு தெரிவித்துட்டு இருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்கள், அதன் பிறகு தமிழ் கூறும் நல்லுலகம், மெயினா இந்த சேனல் ரன் ஆன விளம்பரம், ஆரம்ப காலத்திலிருந்து நம்ம சேனல்ல விளம்பரம் தந்த அத்தனை விளம்பர நிறுவனங்கள், அதன் பிறகு இதுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்கள், எங்க கூட வேலை பார்க்கிற சக தொழில்நுட்ப கலைஞர்கள், எடிட்டர், சவுண்ட் இன்ஜினியர், ரெக்கார்டிஸ்ட் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து என்னன்னா, நம்ம சேனல் வந்து நம்ம நகரத்தார், அதை தாண்டி மற்றவர்கள்ட்டையும் வந்து ஒரு பொது வெளியிலையும் வந்து மிகப்பெரிய ஒரு பயணத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. அந்த வகையில பார்த்தா இப்ப ஷார்ட்ஸ், ரீல்ஸ் இது வந்து ஒரு மிக பிரமாதமா போயிட்டு இருக்கு. கோடிக்கணக்கில் சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பல கோடிகள் போயிருக்கு. விளம்பரதாரர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, உங்களுடைய விளம்பரத்தை ஷார்ட்ஸ்ல போடுறதன் மூலம் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு உங்களுடைய சர்வீஸை, உங்களுடைய சேவையை, உங்களுடைய பிசினஸை உலகம் பூரா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த நேரத்துல இருக்கு அப்படிங்கிற நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ நம்மளோட நகரத்தார் டிவியில உள்ள நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நம்ம சமூகத்தவர்கள் இல்லாம மற்றவர்களும் நிறைய பேர் ரசித்து பார்க்கிறாங்க. அதை வந்து அவங்களும் ஃபாலோ பண்றாங்க. நிறைய நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பாராட்டுறாங்க, வாழ்த்து சொல்றாங்க. நிறைய அந்த மாதிரி இருக்கு.
என்ன அதுல ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம்னா சொல்றது, அதாவது வந்து நம்ம அருளாடியார் ஐயா பழனிபதி ஐயா வந்து என்ன சொன்னாங்க, எப்படி விபூதி பூசிக்கணும், எப்படி உபதேசம் வாங்கிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதுதான் முத முதல்ல வந்து நம்ம சேனல்ல 10 லட்சம் வியூஸ் போனா ஃபர்ஸ்ட் 10 லட்சம் வியூஸ் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி போனது. அது வந்து எப்படின்னா அதை பார்த்துட்டு வந்து நிறைய சமூகத்தவர்கள் வந்து நாங்க எங்க உபதேசம் பெற்றுக்கிறது, நாங்க எப்படி அதை விபூதி பூசுறது, எப்படி ஃபாலோ பண்றது இப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய எங்களுக்கு என்கொயரிஸ் இருக்கு.
ஆமா,
நம்மளுடைய சமூகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும், ஒவ்வொரு திருமண நிகழ்வா இருக்கட்டும், சஷ்டியப்த பூர்த்தி 80, 100 எந்த நிகழ்வா இருக்கட்டும், எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அதை பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுல வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு சமூகமா விளங்கிட்டு இருக்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜப்பான்ல ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு மாணவர் வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணி, குறிப்பா வந்து நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய இன்டர்வியூஸ் பொதுவாக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுவரை 140 150 இன்டர்வியூஸ் வந்திருக்கு. அதுல வந்து நம்ம தெய்வ திரு ராயவரத்தை சேர்ந்த MAM Palaniappa ஐயா, அப்புறம் வந்து நம்ம காலஞ்சென்ற நீதியரசர் அவங்க ARL ஐயா, இவங்களுடைய இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் பார்த்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிற அவங்களுடைய ஆராய்ச்சி பேப்பருக்கு நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் டவுன்லோட் பண்ணி சப்மிட் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய டீமுக்கு கிடைச்ச ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும் நம்ம.
AR Lakshmi
அப்புறம் வந்து நம்ம தெய்வ திரு அரசு ஐயாவுடைய சிலப்பதிகார பதிவுகள், அப்புறம் ஐயாவுடைய நேர்காணல். முத முதல்ல அரசு ஐயா தான் வந்து இங்கே, அதாவது வந்து ராமேஸ்வரத்துல இருந்து காசிக்கு நடைபயணம் போனவங்க. அந்த நடைபயண நிகழ்வுகள் எல்லாம் வந்து அவங்க நேர்ல நடக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. நிறைய பேர் அதை வந்து ஒரு காலத்தின் பதிவேடாக அது இருக்கு. அதனால வந்து நகரத்தார் நிகழ்வுகள் எங்கே நடந்தாலும் முதல்ல எங்களுக்கு ஒரு தகவல் சொல்லுங்க, நாங்க வந்து அதை பதிவு பண்றோம். முன்னாடி வந்து நாங்க வந்து இலவசமா பண்ணோம், இப்ப வந்து அதுக்கு ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தை அங்க விதிக்கிறோம். ஏன்னா வந்து இன்னைக்கு எங்களுடைய ஸ்ப்ரெட் ஓவர் அந்த மாதிரி இருக்கு, எங்களுடைய டெக்னிக்கல் டீம் செலவு நடைகள் அந்த மாதிரி இருக்கு.
செலவு நடைகள்
எப்படின்னு கேட்டா நீங்களே வந்து ஒரு யூடியூப் ஐடியை கிரியேட் பண்ணி நீங்களே வந்து அதை யூடியூப்ல அப்லோட் பண்ணிக்க முடியும். ஆனால் இப்ப நம்மள்ட்ட பண்ணும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே அண்டர் ஒன் ரூஃப் வந்து கிட்டத்தட்ட நம்மள்ட்ட வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நிகழ்ச்சிகள்னு பார்த்தா ஒரு 800 நிகழ்ச்சிகள் பதிவு பண்ணியிருக்கோம். அதன் பிறகு ஷார்ட்ஸ்ன்னு பார்த்தா ஒரு 1000 ஷார்ட்ஸ் இருக்கு.
1000 ஷார்ட்ஸ்.
கும்பாபிஷேகம்னு பார்த்தா ஒரு 20 கும்பாபிஷேகத்துக்கு மேல பண்ணிப்போம் நம்ம.
சோசோமி ஐயாவோட
ஆமா, அவருடைய சொற்பொழிவுகள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். இப்ப வந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நீங்க ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது அந்த நிகழ்ச்சி எங்களுக்கு நம்மளுடைய சேனல்ல போடுறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா, இந்த சேனல்ல வந்து பொதுவா வந்து நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி சேனலுக்குள்ள வந்துட்டு அம்பத்தூர் நகரத்தார் மகளிர் சங்கம் அப்படின்னு அடிச்சாலோ அல்லது அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க டைப் பண்ணாலோ அதுல டோட்டலா அத்தனை வீடியோஸும் வந்துடும்.
அவங்களோட நிகழ்வுகள் ஃபுல்லா
இதுதான் நம்ம சேனல்ல போடுறதுல ஒரு பெரிய பெனிஃபிட். தவிர நகரத்தாருக்குன்னு இருக்கக்கூடிய அத்தனை விதமான காட்சி பதிவுகளும் நம்ம சேனல்ல கிடைக்கும். தவிர நம்ம சேனல்ல ஒளிபரப்பாகக்கூடிய அத்தனை வீடியோக்களுடைய பதிவு நம்மள்ட்ட இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் அந்த பதிவை நீங்க கேட்டு வாங்கிக்க முடியும். இதுக்குன்னு நாங்க ஒரு மிகப்பெரிய வீடியோ லைப்ரரியை முழு டிஜிட்டல் தரத்துல நாங்க மெயின்டைன் பண்றோம். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய செலவு வைக்கக்கூடிய ஒரு செக்ஷன் இது. இதை வந்து நம்மளுடைய சமூகத்துக்காக நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணி இது. நம்மளுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில வந்து புது புது நிகழ்ச்சிகளுக்கு நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நிகழ்ச்சிகளை பத்தி விரிவான அனௌன்ஸ்மெண்ட் வந்து விரைவிலே நாங்க தர்றோம். அந்த நிகழ்ச்சிகளுக்கு ப்ரோக்ராம் ஸ்பான்சர்ஸ் வந்து வரவேற்கிறோம் நாங்க. அந்த நிகழ்ச்சியை தனிப்பட்ட முறையில் நீங்க ஸ்பான்சர்ஸ் பண்ண முடியும். அதன் மூலம் உங்களுடைய வியாபாரத்தையோ உங்களுடைய சர்வீஸையோ உலகளாவிய அளவில் எடுத்துட்டு போக முடியும். அதனால ப்ரோக்ராம் ஸ்பான்சர் வரவேற்கப்படுகிறார்கள். நாங்க யூடியூப் சேனல் தொடங்குற காலத்துல, அதாவது முதல்ல வந்து யூடியூப்ல நகரத்தாரை பத்தி முத முதல்ல கொண்டு வந்தது நம்ம தான். ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் வந்து Chettinad டிவி அப்படிங்கிற பேர்ல தான் நம்ம வந்தோம்.
ஆமா, சரி.
அப்ப வந்து நமக்கு அந்த பேர் பிரச்சனை இருந்ததுனால 16,500 பேரோட 18,000 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க.
இப்போ 18,000 சப்ஸ்கிரைபர்
அதோட நிறுத்திட்டு திருப்பி புதுசா ஸ்டார்ட் பண்ணி வந்தோம் ஃப்ரம் the scratch.
First வந்து.
மறுபடியும் இன்னைக்கு வந்து 1,51,000 பேர் சப்ஸ்கிரைபரோட நம்ம வந்து ஒரு வெற்றிகரமான பயணத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
ஆமா,
இந்த நகரத்தாருக்குன்னு வந்துட்டு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் நம்ம தான். 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி போனதும் முதல் யூடியூப் சேனல் நம்ம தான். அதுக்கடுத்து நகரத்தாருக்குன்னு வந்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டாவது யூடியூப் சேனலும் நம்ம தான்.
என்என்டிவின்னு சொல்லி எங்களோட சிஸ்டர் கன்சர்ன்.
நம்மளுடைய நிறுவனத்துல வந்துகிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு சிஸ்டர் கன்சர்ன் அது. அதுல வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 14,500 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து 1,51,000 சப்ஸ்கிரைபர் Nattukottai Nagarathar TV, NN TV 15,000 சப்ஸ்கிரைபரோட அதுவும் நம்பர் 2ல போயிட்டு இருக்கு. நம்பர் 1 அண்ட் நம்பர் 2 நாட்டுக்கோட்டை நகரத்தார் குழுமத்திலிருந்து வந்துட்டு இருக்க சேனல் அப்படிங்கிறது மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம். என்என் டிவி அப்படிங்கறது வந்து நம்மளுடைய சிஸ்டர் கன்சர்ன் தான். என்என் டிவி நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, வர்ற நிகழ்ச்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அது மாதிரி விளம்பர நிறுவனத்தை சேர்ந்தவங்களும் என்என் டிவிலையும் விளம்பரம் தர ஆரம்பிக்கலாம். ஏன்னா இன்னும் அதுல விளம்பரங்கள் நாங்க தொடங்கல. ஏதாவது ஒருத்தருக்கு அந்த சேனல்ல விளம்பரம் தரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு திட்டம் வச்சிருக்கோம். அதனால விளம்பரதாரர்கள் என்என் டிவிக்கும் வரவேற்கப்படுகிறார்கள். இப்படி ஒரு ஊடக பயணம் எங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து நம்ம சமூகத்துல போறதுல ஒரு மிக்க ஒரு மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.